வணக்கம். அமைச்சர் துரைமுருகன் என்னைக்கு பேசின அந்த பேச்சு வந்து பாராட்டவும் படுது, விமர்சனத்துக்கு உட்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் உருவாகிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு? டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்கு வந்து ரொம்ப சாஃப்ட் ட்ரிங்காக இருக்குது, அவங்க எதிர்பார்க்குற போதை இல்லை, அதனால வந்து அதை ஒரு சாஃப்ட் ட்ரிங்காகவே குடிக்கிறாங்க, அதனால அவங்க போதையை எதிர்பார்க்குறாங்க, உழைச்சிட்டு வராங்க, ரொம்ப அசதியாக இருக்கும், கைகால் வலியாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு போதை இருக்கிற மாதிரி சரக்கு தயாரி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி டாஸ்மாக்குக்கு ஒரு குட்டு வச்ச மாதிரி பேசியிருக்கிறாரு. இது உண்மைதான். ஆனால் இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குல்ல, இங்கே ரேட்டு அதிகம், அங்கே ரேட்டு கம்மி. ஒரு பாக்கெட்டை அறுபது ரூபாய்க்கு வாங்கி குடித்தாங்கன்னா ஒரு ஆஃப் குடித்த அளவுக்கு போதை அவங்களுக்கு இருக்குது. அந்த போதைக்காக தான் அவங்க அதிகமாக போகிறாங்க. சா காசை பற்றிலாம் பெருசாக அவங்க எதிர்பார்க்கல. ஏன்னா இங்கே செலவு பண்ணுற காசுகளுக்கு ஒரு புல்லு ஒரு புல்லுக்கு மேலே வாங்கி குடித்தா கூட ரெண்டு பாக்கெட்டு குடிக்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்காது அப்படிங்கிறது தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது இல்லாமல் இங்கே விலை அதிகம். முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா காலகட்டத்திலலாம் ஒரு நைன்ட்டி எம்எல்லுக்கு ஒரு பாட்டில் கடா மார்க்குன்னு வந்துச்சு, எரும மாடு படம் போட்டெல்லாம் வரும். அந்த மாதிரி சரக்கை விட்டால் கூட ஓரளவுக்கு இந்த கள்ளசாராய விஷயத்த குறைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் வந்து அமைச்சர் முத்துசாமி கூட சில இன்னைக்கு விஷயங்களை சட்டசபையில் பேசியிருக்கிறார். அதில் வந்து இனிமே கள்ளசாராயம் விற்கிறவங்க யாராக இருந்தாலும் பிடிபட்டாங்கன்னா அவங்க மேலே கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கப்படும், ஆயுள் தண்டனை கொடுக்கப்படும், பத்து லட்ச ரூபா அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் வித்தமே எவனுமே பெருசாக வந்து சம்பாதிக்கல, சம்பாரித்து அவன் பெருசாக இது பண்ணலை. அவனை பிடிச்சி பத்து வருஷம் உள்ளே போட்டாலும் அவன் ஒன்றும் ஆயுள் வரைக்கும் உள்ளே போட்டாலும் அவன் கிடப்பான். அவன் மூணு வேளை சாப்பாடு அவனுக்கு கிடச்சிருது, அவன் கண்டிப்பாக இருப்பான். ஆனால் மூல காரணமாக இருந்து செயல்படுறாங்கல்ல, கா சாராயம் காய்ச்சறதுக்கு உதவி பண்ணுறாங்க, பணம் கொடுக்குறாங்க, மலையில் வச்சு க சாராயம் காய்ச்சுறாங்கல்ல, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய சொத்துகள் எல்லாமே அபகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் முத்துசாமி இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அமைச்சர் துரைமுருகன் சொன்ன அந்த விஷயம்தான் வந்து பாராட்டப்படுது. அது இல்லாமல் இந்த எடப்பாடி பழனிசாமி, தேமுதிக இவங்க எல்லாமே வந்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. பூரண மதுவிலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆறுநர் ஆளுநரெல்லாம் போய் மனு கொடுத்தாங்க. அது இல்லாமல் கள்ளச்சாராயம் திமுக அரசில் வந்து பயங்கரமான வந்து பெருகிருச்சு, ஆறா ஓடுது அப்படின்னாரு. ஆறா ஓடுறதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா யார் எந்த அரசு காலகட்டத்திலையுமே பெருசாக வந்து இந்த டாஸ்மாக்கை வந்து மூடவே முடியல. காரணம் வந்து கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, பாண்டிச்சேரி இந்த பகுதியெல்லாம் வந்து சாராய கடை, டாஸ்மாக்கு எல்லாமே திறந்துருக்குது. அப்படி திறந்துருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் வந்து நீங்கள் ஓரளவுக்கு கட்டுப்பாடோட நம்ம டாஸ்மாக்கு மது கடையெல்லாம் மூடிடலாம் அப்படின்னு முடிவெடுக்க முடியாது. ஏன்னா மூடணும்னா எல்லாருமே என்ன செய்வாங்க, இப்போ ஆந்திராவுக்கு போகணுன்னா அப்படியே அந்த திருத்தணி வழியாக போயிடுவாங்க, இங்கிட்டு பாண்டிச்சேரி போகணுன்னா கடலூர், காரைக்கால் இங்கிட்ட ஓடிடுவாங்க. இப்படி தான் ஓடுவாங்க. பெங்களூர்னா கிருஷ்ணகிரி, ஓசூர் போயிட்டு குடிக்கிறதுக்கு எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவாங்க. அதனால தான் வந்து டாஸ்மாக்கை இங்கே வந்து குறைக்கலாமே தவிர முற்றுமுழா ம பூரண மதுவிலக்கு கொண்டு வருது அப்படிங்கிறது வந்து ஆச்சரியம்தான், அது முடியாது அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இப்போ கள்ளசாராயம் ஓடுது, என்ன பண்ணுறது அப்படின்னா தெருக்கு தெருக்கு போலீஸ் ஸ்டேஷனை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்கவும் முடியாது. ஏன்னா அவ்வளோ போலீஸை நம்ம போட முடியாது. கள்ளச்சாராயம் விற்கிறது தெரிஞ்சால் உடனே நடவடிக்கை எடுக்க முடியும். தைரியமாக வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. கள்ளச்சாராய்க்கு துணை போகும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கலாம், அவங்கள சஸ்பெண்ட் பண்ணலாம், இப்படியே தொடர்ந்து நம்ம ஒவ்வொன்றையுமே செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் எவ்வளோ பேரை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது? கள்ளச்சாராயம் விற்கிறது தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இப்போ உருவாகிருக்கு. இப்போ ச சட்டத்திட்டங்களை வந்து ரொம்ப கடுமையாக்கும் போது எல்லாருமே இந்த சைடு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது தப்பு தான். துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன் சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டு. டாஸ்மார்க்கில் விற்கப்படுற ஒரு சரக்கு வந்து சாஃப்ட் ட்ரிங்க் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது உண்மை தான். அது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா அதிலே எல்லாமே கலப்படமான நிறைய சரக்குகளை விற்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அது மாதிரி ஒரு நடவடிக்கை எடுங்க, ஒரிஜினல் சரக்கை விற்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தொழிலாளிகள் எல்லாமே சொல்கிறாங்க. ரேட்டை அரசு ரொம்ப கம்மி பண்ணால் கள்ளச்சாராய சைடு பக்கத்து போக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது லாப நோக்கத்தில் மட்டுமே இந்த டாஸ்மார்க் செயல்படுது. டாஸ்மார்க் வருமானத்தை வச்சு தான் நிறைய இலவசங்களை மக்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. மக்கள் இலவசம் வேணான்னு சொல்லட்டும், டாஸ்மார்க் கடையை அழகாக மூடிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து நீ அமைச்சர் துரைமுருகன் கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.